இந்த ஊடு வாசல் எப்படி காரி முஞ்சி கிடக்குது? இது உக்காந்துருந்து போன நோண்டுது. காலையில பத்து மணிக்கு போனை எடுத்தவன், சாயந்தரம் மணி நாலு ஆகுது.
ஐயையோ,
ஸ்கூலுக்கு போனவன் பசங்களே வீட்டுக்கு வந்துரும் போல. இன்னும் இந்த போனையே கையில வச்சு உக்காந்துக்கிறேன்.
என்னை கெடுத்து குட்டிச்சவராக்குறத நீ தான். நீ வந்து எனக்கு கருத்து சொல்ல வந்துட்டியா?
என் மேலே பழி சொல்றே நீ?
ஆமா, என்னை எந்த வேலையும் செய்ய விடாம என்னை சீரழிக்கிறத நீ தான். ஒரே ஒரு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன்டி. ஆனா கடைசியில என்னை எந்த வேலைக்கு பார்க்க விடுறே நீ?
நீ குடும்பம் நடத்துற லட்சணத்துக்கு உன் வீட்டுக்காரன் சரியா இருந்தாலும் வச்சுக்க, இந்த வீட்லயே நீ இருக்க மாட்டே.
வீடியோ பார்க்க வந்து ஒரு குத்தமாடி. உன்னை விட்டு திருப்பி போக முடியுதா? போய் ஏதாச்சும் வேலை பார்க்க முடியுதா என்னால?
நான் என்னமோ என்னை எடுத்து பாரு பாருன்னு சொன்ன மாதிரி என் மேல பழி வைக்கிறே நீ. சும்மா இருக்கிற சங்க ஊதி எடுக்கிற மாதிரி நீ என்ன ஊதி கெடுத்துட்டு என் மேலே பழி சொல்றே நீ. உன்னெல்லாம் குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்தணும்டி.
ஐயோ.